ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையில் இருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கர்த்தருடைய சபைக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை காலை மன்னா நேயர்களுக்காக சுருக்கமாக பதிவு செய்கிறோம். கேளுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 10வது வசனம். உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. இந்த இடத்துல வாசிக்கிறோம், உம்முடைய சித்தம் பூமியிலே, அதாவது முழுவதும் செய்யப்படுவதாக என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த பூமி ஒரு எல்லைதான். அதாவது நம்முடைய எல்லையை ஆண்டவர் விஸ்தாரமாக்க வேண்டுமானால் நீங்களும் நானும் அந்த எல்லையில் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். அதைத்தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். நீங்கள் வேத வசனத்தை எடுத்து வாசியுங்கள், தேவன் உங்களோடு கூட பேசுவாராக. என்னுடைய செய்தியின் தலைப்பு, எல்லைகளுக்குள் தேவ சித்தத்தை நிறைவேற்றுங்கள். நீங்களும் நானும் எல்லைகளுக்குள்ளே இருக்கிறோம். அதாவது இயேசு ஊழியம் செய்யும் போது அவருக்கு பல எல்லைகள் இருந்தது. அப்போஸ்தலனாகிய பவுல் செய்த ஊழியத்திலும் அவர் சில எல்லைக்குள்ளாக ஊழியம் செய்தார். ஆகவேதான் வேதத்திலே கடைசி பக்கத்துல பார்த்தீங்கன்னா இயேசு ஊழியம் செஞ்ச இடம், அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியம் செஞ்ச இடம்லாம் சொல்லப்பட்டிருக்கும். இதெல்லாம் அவங்க ஊழியம் செஞ்ச எல்கைகள், அந்த இடங்களை குறிக்கிறது. இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் நமக்கும் பெரிய ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். நம்ம இருக்கிற எல்லைகளுக்குள்ளாக தேவ சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும். அதற்காகத்தான் தேவன் உங்களையும் என்னையும் கரம் பிடித்திருக்கிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் 9ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். இங்கே சவுலை பற்றி பார்க்கிறோம். இந்த அதிகாரத்தை நீங்கள் ஒரு முறை வாசித்தால் சவுலை கர்த்தர் எப்படி தொடுகிறார், அவன் என்ன நோக்கத்துக்காக பிரயாணம் பண்ணுகிறான், அவனுடைய நோக்கத்தில் கர்த்தர் அந்த பிரயாணத்தில் கர்த்தர் அவனை சந்திக்கிறார். அவனுக்கு மட்டும் பார்வையற்றவனாய் மாறுகிறான். அவன்கிட்ட மட்டும் கர்த்தர் பேசுகிறார், மற்றவர்களுக்கு புரியவில்லை. அவன் எல்லைகளுக்குள்ளாக அவன் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே தேவனுடைய சந்திப்பு நடக்கிறது. அதாவது நம்முடைய வாழ்க்கையில கூட தேவன் உங்களை மட்டும் கரம் பிடித்திருப்பார். உங்க கிராமத்துல, பட்டணத்துல, குடும்பத்துல உங்களை மட்டும் தேர்ந்தெடுத்திருப்பார். ஏன் தெரியுமா? நீங்கள் தேவ சித்தத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி. ஆகவே இந்த அதிகாரத்தில் வாசித்தால் அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 1-3 வரை சவுலுடைய பிரயாணம், அந்த பிரயாணத்துல தேவன் அவரை சந்திக்கிறார், அவர்கிட்ட மட்டும் பேசுகிறார். 9ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களை வாசிக்கிறோம். தேவ சித்தத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் தேவ சத்தத்தை கேட்க வேண்டும், நம்ம இருக்கிற எல்லைக்குள்ளாக இருந்து. எனவே தேவ சித்தத்தை செய்வதற்கு தேவ சத்தம் மிக மிக நம்முடைய வாழ்க்கையில அவசியமாக காணப்படுகிறது. இன்றைக்கு தேவ சத்தத்தை நாம் கேட்கும் போதுதான் தேவ சித்தம் நம் எல்லைக்குள்ளிருந்து வெளிப்படுகிறது. எனவே நீங்கள் நானும் தேவ சித்தத்தை நிறைவேற்ற அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த பவுல் அப்படின்னா சின்னவன், சிறியவன் என்று சொல்லி அர்த்தப்படுகிறது. ரோமாபுரியா நகர்ல அப்போஸ்தலனாகிய பவுலை பவுல்னு சொல்லி அழைச்சாங்க. அப்ப அவனுடைய நோக்கம் எல்லாம் மாறுகிறது. பவுல் தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிற பாத்திரமாய் காணப்படுகிறது. தொடர்ந்து அவனை கர்த்தர் தொட்ட பொழுது பட்டணத்துக்குள்ளே போய் சொல்லி அங்கே அனனியாவிடம் பேசுகிறார். அவன் ஒரு நல்ல ஒரு சீஷன், தேவ தரிசனத்தை பார்க்கக்கூடியவன். இங்கே சவுல்ட்டையும் பேசுறாரு, இங்கே அனனியாட்டும் பேசுறாரு, ரெண்டு பேர்ட்டையும் ஆண்டவர் பேசுறாரு. அந்த பவுலை கர்த்தர் அப்படி நடத்துறாரு. இப்ப பவுல் மூலமா தான் அங்க ஊழியங்களே பரவ ஆரம்பிக்குது. அவன் போன எல்லைக்குள்ள பெரிய மாற்றங்கள் உண்டாகிறது. அந்த எல்லையில தான் பவுல் தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிறான். அனனியாட்ட ஆண்டவர் சொல்லும் போது அவன் சொல்றான், இப்படிலாம் அவன் பண்ணுனானே, பிரச்சனை பண்ணானே, நிருபங்களை கேட்டு வாங்கினானே, குழம்புறான். ஆனா பரிசுத்த ஆவியானவர் இடைபடுகிறார். இந்த கால வேளையிலையும் நீங்களும் நானும் நம்ம இருக்கிற எல்லைக்குள்ளாக இருந்து தேவ சித்தத்தை நிறைவேற்றணும். தேவ சித்தத்தை நிறைவேற்றலைன்னா யோனாவை போலதான் சில புயல், சில பொருட்களை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆண்டவர் சத்தத்துக்கு செவி சாய்க்காத பட்சத்துல சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே அப்போஸ்தலனாகிய பவுலை தொட்ட மாத்திரத்துல கேட்ட கேள்வி, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் ஆண்டவரே? அந்த சித்தத்துக்கு தன்னை அர்ப்பணித்தான், ஆலோசனை பெற்றான், ஞானஸ்நானம் பெற்றான். அவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் பல எல்லைக்குள்ளாக கொண்டு போய் ஊழியத்தை நிறைவேற்றினார். சுவிசேஷ பாரம் உள்ளவர்களாய் நீங்களும் நானும் இருக்க வேண்டும். ஏதோ பிறந்தோம், வாழ்ந்தோம், வளர்ந்தோம், ஊழியம் செஞ்சோம், பத்தோடு ஒன்று அத்தோடு நானு அப்படிலாம் இருக்கக்கூடாது. தேவ சித்தத்தை நிறைவேற்ற ஊழியமாய், நிறைவேற்ற ஊழியனாய், நிறைவேற்ற சீஷனாய், நிறைவேற்ற விசுவாசியாய் மாறும் என்று சொன்னால் இங்கே சொல்லப்பட்ட வார்த்தை நிறைவேறும். உங்கள் எல்லைகளை தேவன் விஸ்தாரமாக்குவார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறோம். கேட்ட வார்த்தையின்படி உங்களுடைய சுத்தத்தை இந்த பூமியில எல்கைக்குள்ளாக செய்ய உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிங்க நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.